இன்றைய நிகழ்ச்சி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. சென்னை பழைய வாழைமாநகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வேம்புலி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற உற்சவ நிகழ்வினை தான் இந்நிகழ்ச்சியின் வழியே காணவிருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போலாம். வேம்புலி அம்மனுக்கான உற்சவத்தை முன்னிட்டு ஊர் மக்களால் பால் குடம் எடுக்கப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகங்களும் ஆராதனையும் நடைபெற்றது. வாருங்கள், தற்போது அந்நிகழ்வினை பார்த்து வரலாம்.
Janani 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜனனி. கான வினோதினி கான வினோதினி கான வினோதினி காமாட்சி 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 கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே வரமருளும் கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே வரமருளும் கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே வரமருளும் கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே.
வேம்புலி அம்மனுக்கு முத்துமாரி, முத்தாரம்மன், ஆயிரம் கண்ணுடையாள், கோல விழியாள் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் அம்மனுக்கு வந்து இருக்கு. இவங்களுக்கு வந்து ஏன் வேம்புலி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அஷ்ட காளிகள்ல மூத்தவர் தான் முத்துமாரின்னு சொல்லப்படுற முத்தாரம்மன். இவங்க வந்து பூமியில வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிவிக்க நினைக்கிறாங்க. அதுக்காக நெல்லை பகுதிக்கு வந்து போறாங்க. அங்க இருக்கக்கூடிய வளையல் வியாபாரி கிட்ட தனக்கும் வந்து வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த வளையல் வியாபாரியும் இரண்டு கைகளுக்கு தானே வளையல் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா நினைச்சிடுறாரு. ஆனா அம்மன் தன்னுடைய 8 கைகளையும் நீட்டி 8 கைகளுக்கும் வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதன்படி அந்த வளையல்காரரும் 8 கைகளுக்கும் வளையல் போட்டதுக்கு அப்புறமா பணம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அம்மன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நெல்லையில தெற்கு ரத வீதியில இருக்கக்கூடிய மணியக்காரர்கிட்ட போயிட்டு இதற்கான பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த வளையல்காரரும் அம்மன் சொன்ன அந்த வீட்டான மணியக்காரர்கிட்ட போயிட்டு வளையலுக்கான பணத்தை வந்து கேட்குறாங்க. ஒரு பெண் வந்தாங்க, மஞ்சள் போட்டு வந்து வச்சிருந்தாங்க, பட்டாடை உடுத்திட்டு இருந்தாங்க.
என்கிட்ட வளையல் போட்டுக்கிட்டாங்க, உங்ககிட்ட பணம் வாங்கிக்க சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட மணியக்காரருடைய மனைவி வந்து கோபம் கொண்டு உள்ள இருந்து வந்து யார் அவள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடுத்த கணமே அவங்களுடைய நாக்குல வந்து முத்து வந்துருது. அதுக்கப்புறம் அவங்களுடைய உடல் முழுக்க வந்து முத்து வந்து அம்மை நோயால பாதிக்கப்பட்டு அவதிப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்த மணியக்காரர் வந்து ரொம்பவே வந்து அச்சப்படுறாரு. அன்னைக்கு இரவே வந்து amman வந்து கனவுல தோன்றி நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோயில் கட்டுங்க, அப்படி கோயில் கட்டினாதான் உன்னுடைய மனைவிக்கு வந்து இந்த அம்மை நோய் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு கோயில் எங்க கட்டணும்னா ஒரு வேப்பஞ்செடி வந்து முளைச்சிருக்கும், அதை சுத்தி ஒரு பாம்பு இருக்கும், அந்த இடத்துல தான் எனக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதன்படி அந்த மணியக்காரரும் அவருக்கு உதவி நண்பர்களோடும் சேர்ந்து வந்து amman சொன்ன அந்த இடத்த வந்து தேடி சுத்துறாங்க. amman சொன்ன மாதிரியே அதிகாலையில ஒரு வேம்பு செடி இருக்கு, அதை சுத்தி ஒரு நல்ல பாம்பு இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து அம்மனுக்கு வந்து கோயில் கட்டி வழிபடுறாங்க. அந்த amman சன்னிதானத்துல வந்து amman தான் மூலவரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம amman வந்து அமர்ந்திருக்க நிலையில தான் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அன்றிலிருந்து பல பகுதிகளுக்கு வந்து amman போய் திருவிளையாடல்கள் நடத்தி தன்னுடைய பக்தர்கள் மூலமா தனக்கான கோயிலை வந்து அவங்க கட்டிக்கிட்டு அங்கேயே வந்து குடியிருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த amman தான் முத்துமாரின்னு நாம சொல்லப்படுற அம்மனுக்கு தான் முத்தாரம்மன், vembuli amman, ஆயிரம் கண்ணுடையாள், கோல விழியான்னு சொல்லிட்டு பல பேர்களில் வந்து நம்ம அழைச்சிட்டு இருக்கோம். குறிப்பா vembuli amman ஏன் பேர் வந்துச்சுன்னா வேப்ப மரத்தை புலியா மாத்தி அதை வந்து தன்னுடைய வாகனமா amman வந்து வச்சிட்டு இருக்காங்க. வேப்ப மரத்தை புலியா மாத்தினதாலதான் vembuli amman அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. கோவிலுக்கு அன்றாட வரக்கூடிய பக்தர்கள் ஸ்ரீ vembuli amman தங்கள் வாழ்வில் நிகழ்த்திய அற்புதமான மாற்றங்கள் குறித்து விவரிக்கின்றன. வாருங்கள், அதனை கேட்டு வரலாம்.
பழைய வாழைமாநகரில் ஸ்ரீ vembuli amman ஆலயத்தில் பொருளாளராக விஜயகுமார் ஆகிய நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த ஸ்ரீ vembuli amman ஆலயம் என்பது பழமையான 112ஆம் ஆண்டு நெருங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஸ்தல வரலாறு என்பது இந்த amman நடுத்தெருவில் வீட்டு எண் 43இல் ஒரு சிறு குடிசையில் அமர்ந்திருந்ததால் அங்கு சரியாக மக்கள் சென்று பார்ப்பதற்கு வசதி இல்லாத காரணத்தினால் எங்களுடைய முன்னோர்கள் வீட்டு எண் தற்போது 41இல் வசித்து காலஞ்சென்ற எத்ராஜ் அவர்கள், அவரை வைத்தியர் என்று சொல்வார்கள். அந்த எத்ராஜ் என்பவர் தன்னுடைய மகன் தலையில், சிவராஜ் என்பவர் தலையில் இந்த அம்மனை மண்ணோடு எடுத்து வைத்து இந்த ஊர் முழுக்க ஒரு சுற்று வலம் வந்து இப்பொழுது ஸ்ரீ வேம்புலி அம்மன் அமர்ந்திருக்கும் இடத்தில் அந்த அம்மனை பிரதிபலித்தார்கள் என்பதுதான் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவை. அது இப்பொழுது நாங்கள் எங்களுடைய இளைஞர்களாக நான் 24 வயதில் என்னை சிவராஜ் என்பவர் பொருளாளராகவும் கோவிந்தசாமியை தலைவராகவும் சந்திரபாபுவை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டு மற்ற நிர்வாகிகளெல்லாம் இந்த குழுவில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆலயத்தை கட்டி முடித்தார்கள். அந்த கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. 12 ஆண்டுக்கு முன் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு மீண்டும் அதை கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு நாங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆடி திருவிழா என்பது எங்கள் ஊரில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இந்த அம்மனுடைய வரலாறு என்பது 1973ஆம் ஆண்டு பெருவெள்ளம், தமிழ்நாட்டையே உலுக்கிய பெருவெள்ளம். அந்த பெருவெள்ளத்தில் நாங்கள் எல்லாம் மண் சுவரில் தான் வீடு கட்டி கொண்டிருந்தோம், ஓலை வீட்டில். ஆனால் இந்த அம்மன் மட்டும் ஓலை வீட்டில் இருந்தாலும் மண் சுவரில் இருந்தாலும் ஒரு சுவர் கூட இடியாமல் மிகவும் பக்தி பரவசமாக 100 வீடும், எங்கள் ஊரில் 100 வீடு இருக்கிறது, 100 வீட்டு சுவரும் இடிந்து விழுந்து விட்டது. ஆனால் இந்த மண் சுவர் மட்டும் இடியாமல் அம்மனை இந்த தண்ணியும் நெருங்காமல் அப்படியே நாங்களெல்லாம் பார்த்து மிகவும் பரவசம் அடைந்தோம். வீடுகள் போனாலும் பரவாயில்லை, இந்த அம்மனுடைய சுவரும் எதுவும் நடக்கவில்லை அப்படின்னு என்பதற்கு ரொம்ப சக்தியாக இருக்கிறது. இந்த பிரசித்தி பெற்ற சக்தி எங்களுக்கு மென்மேலும் ஊர் மக்களுக்கும் எங்களுக்கும் நல்லதை செய்ய வேண்டும் என்று Makkal TV சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
கௌரி.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
எப்படியும் ஒரு 70 வருஷமாக இருக்குது இந்த கோயில்.
70 வருஷமா வந்துட்டு. நீங்க எத்தனை வருஷமா வர்றீங்க?
நாங்கள் இங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான்.
இங்கதான். இப்ப அம்மா கிட்ட வந்து நீங்க ஏதாச்சும் வேண்டியிருப்பீங்க இல்லையா?
வேண்டி இருக்கோமே, நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க.
அம்மா நிறைவேற்றி கொடுத்துருக்காங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அதுதான் வந்து எங்கள் பேரனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தது. இப்போ கல்யாணம் நடந்தது. வீடு கேஸில் இருந்தது, அதில் ஜெயிச்சு வந்தோம். எல்லாம் நல்லா இருக்குது.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க. எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் பிறந்தது வாழ்ந்ததெல்லாம் இதே ஊர் தான், இதே இடத்துல தான் இருக்கிறோம்.
ம்.
நாங்கள் நினச்சது நினச்சபடி நடக்கும் இந்த அம்மாவுக்கு.
உங்க பேர் சொல்லவே இல்லைங்களே.
என் பேர் எழிலரசி.
எழிலரசிங்களா? அம்மா கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டியிருப்பீங்க இல்லையா? எனக்கு வந்து இது நடக்கணும், நடத்தித்தாங்க அப்படின்னு வேண்டியிருப்பீங்க இல்லையா? என்ன வேண்டிக்கிட்டீங்க? அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்களா?
நான் என்ன வேணுனாலும் அந்த அம்மா அப்படியே நடக்கும்.
ம்.
நேச்சுரலாக என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும்.
ம். என்ன கேட்டீங்க அம்மா கிட்ட?
நான்
வீடு கட்டித்தாங்க அப்படின்னு கேட்டீங்களா? இல்ல உடல்நிலை சரியாகணும்னு கேட்டீங்களா?
நான் எனக்கு நிம்மதி வேணும்னு கேட்பேன். எனக்கு நிம்மதியே அந்த அம்மா கொடுத்தது.
நிம்மதியை வந்து அம்மா கொடுத்துருக்காங்க. சரிங்க அம்மா. அம்மா உங்க பேர் சொல்லுங்க. எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
தவமணி.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
7 வயசுலேருந்து இங்கே இருக்கிறேன். வேறு ஊரில் இருந்தோம் நாங்கள், இந்த ஊருக்கு வந்தோம். இந்த ஊர் வந்ததுனால சுற்றி சுற்றி வாடகை வீட்டில் தான் இருந்தோம். இந்த அம்மா இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இல்ல இடத்த கொடுத்தாங்க. அதை கட்டி அழகு பார்த்து அந்த அம்மாவுக்கு நல்லா படியாக எங்களை வச்சுக்கினாங்க.
அம்மா கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டி இருப்பீங்க இல்லையா?
அதை வேண்டுனது கிடச்சிது. அதை நிச்சயம் நடக்குது. இப்போ நல்லபடியாக அந்த அம்மா இடத்துலையே கல்யாணமும் நடக்கும்.
அம்மா கோயில்ல தான் கல்யாணம் நடத்தலாம்னு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, வடபழனியில் கல்யாணம்.
ஆ.
அந்த அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுவோம் வந்து. நல்லபடியாக வச்சுன்னுக்குறாங்க குடும்பத்தோடு எங்களை நல்லா.
என் பேர் நளினி கலா.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த ஊரில் வந்து 47 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. அப்போதுலேருந்து இந்த ஊரில் தான் இருக்கிறோம்.
அதுல இருந்து கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்மா, ஆமாம்.
அம்மா கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டி இருப்பீங்க இல்லையா?
வேண்டி இருக்கிறோம்மா.
என்ன வேணுங்க நடத்தி கொடுத்துருக்காங்களா அம்மா?
எங்கள் பசங்களுக்கு நல்லா இருக்கணும்னு வேண்டோம். அந்த நேர்த்தி கடன்லாம் செஞ்சுருக்குறோம். எங்கள் வீட்டுக்காரர் கோயில் ஊர் தலைவர். அதில் எல்லாத்துக்கும் நாங்கள் இங்கே எல்லாம் செய்வோம் கொள்வோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு வேண்டிக்கினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே நல்லது தான் நடக்கும் இந்த அம்மாண்ட வந்தால்.
இப்ப அம்மாக்கு வந்து ஆடி மாசத்துல திருவிழாலாம் நடத்துவாங்க, பால் குடம்லாம் எடுப்பாங்க இல்லையா?
ஆமாம், பண்ணுறோம்மா, வருஷம் வருஷம் பண்ணுறோம்.
அதெல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்களா?
இது 112வது வருஷம். நான் வந்து 47 வருஷத்தில் ஒரு 30 வருஷமாவது செஞ்சுன்னு வரேன், பண்ணின்னு வரோம்.
30 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ரொம்ப சந்தோஷமா.
ஊர் கிராம தேவி வேம்புலி அம்மா 112வது வருஷமாக எங்கள் ஊர் கிராம தேவி.
ம்.
எங்களுடைய சிறப்பு சொல்லணும், எவ்வளோ சொல்லணும். எங்கள் அம்மாவுடைய அருள். நமக்கு வேண்டுதல் வேணும்னு சொன்னால் அவங்க மேலே பூ வச்சோம்னா தானாக விழும். பேசுகிற தெய்வம் எங்கள் அம்மா. நோய் நொடி இல்லாமல் எங்களை வச்சுருக்காங்க. எங்கள் குடும்பமே எல்லாமே வேம்புலி அம்மன் அருள் தான். என் நாத்தனார் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு பூ வச்சு கேட்டேன், அப்படியே கீழே விழுந்தது. சிறப்பாக முடிச்சு கொடுத்தாங்க. அவங்க போனவங்க எப்படியாப்பட்டவங்களோ அவங்கன்னு தெரியாது முன்ன பின்ன. இன்றைக்கி அவங்களும் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
என் ஊர் கிராம தேவி வேண்டிட்டு தான் நான் எல்லா வேலையும் செய்வேன்னு
நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் அம்மா வந்து அப்படியே நிறைவேற்றி கொடுக்குறாங்க இல்லையா?
அப்படியே நடத்துவாங்க.
அம்மாக்கு வந்து பால் குடம் எடுப்பாங்க இல்லையா? நீங்க எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள்லாம் எடுத்து இருக்கிறோம்.
எத்தனை வருஷமா எடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ தான் ஒரு 5 வருஷமாக எடுக்கலை. அதுக்கு முன்னாடி சின்னதுலேருந்து கோலம் போடுறது, வழிபடுறது எல்லாமே அம்மனுக்கு செய்கிறது. என் 8 வயசுலேருந்து என் வேம்புலி அம்மாவுக்கு தான்.
ம்.
ஆமாம்,
இப்ப அம்மா வந்து நிறைய உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதுல உங்களால மறக்க முடியாது, இது வந்து எனக்கு பண்ணிட்டாங்க, ரொம்பவே சிறப்பா இருக்கும் இல்லையா? அது சொல்லுங்க.
அது எப்படி சொல்கிறதுன்னா, நான் மாசமாக இருந்தேன் 8 மாதம்.
ஆ.
கோலம் போடுறது 8 வயசுலேருந்து நான் தான் போடுவேனே. அந்த கோலம் போடுறதுக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தரை வச்சு போடுறாங்க. போட்டோடனே மழை பெஞ்சு கோலமே அழிஞ்சு போச்சு. என் உயிர் உள்ள வரைக்கும் என்னை தவிர யாரும் போடக்கூடாது, நான் இன்னும் போடுறேம்மா அப்படின்ட்டு இன்னமும் செஞ்சேன். 56 வயசு ஆகுது.
நீங்க கோலம் போடுறது அம்மாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு.
பிடிச்சிருக்கு. வந்து பார்த்தா அதெல்லாம் கலைஞ்சே போச்சு. அதனால் எவ்வளோ முடியலன்னா கூட சரி, நான் ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருக்கிறோம்.
ம்.
அங்கே போனால் கூட சரி, அம்மாவுக்காக நான் வந்துடுவேன்.
ம்.
வந்துடுவேன்.
கண்டிப்பா வந்து திருவிழானா கண்டிப்பா இங்க வந்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே முதல்ல செஞ்சிடணும் அந்த வேலையை.
ரொம்பவே சிறப்பு. வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்து?
என் பேர் குமாரிம்மா.
ஆ.
32 வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி.
ம்.
எனக்கு நல்ல மாதிரி குழந்த பிறக்கணும்னு இப்போ அம்மாண்ட வேண்டிக்கினேன். 2 ஆண் பிள்ளைங்க. அதே மாதிரி எனக்கு இப்போ பொட்டை பிள்ளைங்க இல்லை. இந்த அம்மாண்ட வந்து மடிப்பிச்சை கேட்டு எனக்கு பொன் பிள்ளையாக பிறக்கணும் என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கினேன். நல்ல மாதிரி சிறப்பாக கொடுத்தாங்க. இப்போ ரெண்டாவது பையனுக்கும் வேண்டின்னு இருக்கிறேன். அந்த அம்மா தான் அருள் கொடுக்கணும். அதுதான்.
இப்ப குழந்தை பேர் என்ன பேர் வச்சிருக்கீங்க?
அவன் அது பேர் எஸ்விகா, இவன் பேர் யஸ்வந்த். அம்மாண்ட வேண்டின்னு தான் அந்த குழந்த பொட்டை பொண்ணு பிறந்துச்சு. ரெண்டாவது ஆண் பிள்ளை பிறந்துருக்குது. அம்மா வந்து நல்லா சக்தியாக இருக்காங்க இந்த ஊரில்.
அம்மா அருளால வந்து பெண் பிறந்திருக்கு.
பெண் குழந்தை பிறந்துச்சு.
அப்ப அம்மாவே பிறந்த மாதிரி இருக்குன்னு இருக்குல்ல உங்களுக்கு?
பெண் குழந்தை இல்லை எனக்கு. ஆமாம், எங்கள் குடும்பத்திலேயே பெண் குழந்தை இல்லை. பெரியவருக்கு மட்டும்தான் பெண் குழந்தை. அடுத்து அடுத்தவங்களுக்கு குழந்தை கிடையாது. இங்கே அம்மாண்ட வேண்டின்னு தான் எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு. நல்ல மாதிரி.
இப்ப அம்மனுக்காக வந்து பால் குடம் எடுப்பாங்க இல்லையா? நீங்க எடுத்திருக்கீங்களா?
நான் எடுத்தது இல்லைம்மா, நான் எடுத்தது இல்லை.
எடுத்தது இல்லைங்களா? ஆசைப்பட்டிருக்கீங்களா எடுக்கணும்னு?
ஆமாம், ஆசைப்பட்டிருக்கிறேன், ஆனால் எடுத்தது இல்லை. இதுங்களை பேத்தியை வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
இப்ப நீங்க வந்து
அடுத்த வருஷத்துலேருந்து பேத்தியை வச்சு எடுக்கணும்னு ஒரு ஆசை.
என் பேர் ஜெயபாரதிம்மா. எனக்கு 42 வயசு ஆகுது. நான் ஒரு 5 வயசுலேருந்தே இங்கே தான். இந்த அம்மா தான் எனக்கு எல்லாமே. நான் தான் சேவை செய்கிறது எல்லாமே இங்கே நான் தான். ஃபஸ்ட்டு தான் இந்த அம்மா, அப்புறம் தான் வீடே எனக்கு. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் விட்டு இந்த அம்மாவுக்கு வந்ததாக பணி செய்வேன்.
கோயில்ல தான் அதிக நேரம் வந்து செலவிடுவீங்க.
ஆமாம், நான் அதிகமாக வேண்டுதல் வைக்க மாட்டேன். வேண்டுறதுக்கு முன்னாடி அந்த அம்மா எனக்கு செஞ்சதுனால நான் எதுவுமே வேண்டுதல் வைக்க மாட்டேன். இதுதான்.
இப்ப அம்மனுக்கு பால் குடம்லாம் எடுப்பாங்க இல்லையா? நீங்க எடுத்திருக்கீங்களா?
ஆ ஆ
எத்தனை வருஷமா எடுத்திருக்கீங்க?
நான் ஒரு 10-15 வருஷமாக எடுத்திருக்கேன். ஆரம்பித்ததுலேருந்தே நாங்கள் எடுப்போம் பால் குடம் எடுத்து.
நீங்க வந்து அம்மன் கிட்ட நிறைய வேண்டியிருப்பீங்க இல்லையா? வேண்டறதுக்கு முன்னாடியே வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நீங்க மனசுல என்ன நினைச்சதை அம்மா வந்து அப்படியே நிறைவேற்றி கொடுத்திருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு லேட்டாக தான் மேரேஜ் ஆச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரியே மாப்பிள்ளை கிடச்சாங்க. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ளே பாப்பா பிறந்தது. எல்லாமே பெண் குழந்தை தான். அதை தான் சொல்கிறேன், நான் அதிகமாக வேண்ட மாட்டேன். எல்லாமே அந்த அம்மாவே தந்துடுவாங்க. தரும்போது நான் ஏன் வேண்ட மாட்டேன்? நான் தான்
நீங்களுடைய ஆசை எல்லாமே நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துடுறாங்க.
எல்லாமே. ஆமாம்.
ரொம்பவே சிறப்பான விஷயம். இப்ப பெண் குழந்தை பிறந்திருக்கு இல்லையா? அப்போ வந்து நீங்க நினைச்சிருப்பீங்களா அம்மாலே வந்து நம்மளுக்கு பெண் குழந்தையா பிறந்திருக்காங்களா அப்படிலாம் நினைச்சிருக்கீங்களா?
ம். உண்மை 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 தான். இந்த அம்மா தான் நம்மளுக்கு பிறந்தாங்கன்னு.
என் பேர் சித்ரா. எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. நான் 5 வருஷமாக தான் கோயிலுக்கு வரேன். என் பையனுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி டைஃபாய்டில் லிவரில் அட்டாக் ஆயிருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஹாஸ்பிட்டலாக போனோம், சரியாகவே ஆகல. அப்போ எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க சொன்னாங்க, நீ போ வேம்புலி அம்மா வேண்டிக்கோ, வேண்டிக்கின்னு நீ என்ன நினைக்கிறியோ அதை நினச்சி நீ அந்த அம்மாண்ட போனாங்க. நான் வருஷம் வருஷம் பால் குடம் எடுக்கிறேன் என் பையனை வச்சு அப்படின்னு வந்து வேண்டினேன். அந்த வேண்டினதுக்கப்புறம் என் பையன் சரியானான். அதுக்கப்புறம் இது 2 வருஷமாக பால் குடம் எடுத்துன்னுக்கிறேன் என் பையனுக்காக. கொஞ்சம் கடன் பிரச்சனையிலேருந்து அந்த அம்மா எங்களை விடுவிச்சுக்கிறாங்க. அதனால் விடாமல் அந்த அம்மாவுக்கு இப்போ பால் குடம் எடுத்துன்னுக்குறோம்.
தொடர்ந்து வந்து பால் குடம் எடுத்துட்டு
இனிமேல் எடுப்போம் அந்த அம்மாவுக்கு.
இப்ப 2 வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் 5 வருஷமாக வரேன் கோயிலுக்கு. எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. சாமி கும்பிடுவோம். எதுனா நல்ல விசேஷ நாளுன்னா கோயிலுக்கு வருவோம், போவேன். இந்த மாதிரி பால் குடம் எடுத்ததெல்லாம் இல்லை. என் பையனுக்கு வேண்டி பால் குடம் எடுத்தேன். அந்த அம்மா புண்ணியத்தில் என் பையன் நல்லா ஆனான். லிவரில் அட்டாக் ஆனதுனால ரொம்ப டாக்டருங்களாம் ரொம்ப அட்டாக் ஆகிருக்குன்னாங்க, பயந்தோம். அப்புறம் அவங்க சொன்னதுனால இங்கே வந்தோம். வந்து இந்த அம்மா வேண்டிக்கின்னு எல்லாம் பண்ணோம், சரியாயிடுச்சு. Thanks.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என்னோடய பேர் பிரேமா.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் 7 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன் இந்த கோயிலுக்கு. என்னோடய குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் மொதல் வர ஆரம்பித்தேன். இவனுக்கு 1 இயர்லேருந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ரொம்ப பார்த்தோம். ஹாஸ்பிட்டல்லலாம் முடியாதுன்னு சொல்கிற சுச்சுவேஷனில் சாமிக்கிட்ட வந்து வேண்டி இது பண்ணப்போ அவனுக்கு சரியாயிடுச்சு. அதுலேருந்து நான் பால் குடம் எடுத்துகிட்ருக்கேன் இவனுக்காக வேண்டிட்டு. இப்போ 3 இயர்ஸாக பால் குடம் எடுத்துகிட்ருக்கேன்.
இப்ப அம்மா கிட்ட வேண்டியதுக்கு அப்புறமா வந்து குழந்தைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
நார்மலாக இருக்கான். டாக்டர் சொன்னது இவனுக்கு 5 வயசு ஆனால் தான் அவன் நார்மல் ஆவான்னு சொன்னாங்க. ஆனால் இவனுக்கு 1.5 இயர்ஸ்லேயே அவன் நார்மல் ஆகிட்டான். இப்போ இவனுக்கு 3 இயர்ஸ் ஆகுது.
அம்மாவுடைய அருளால தான் வந்து குழந்தை வந்து குணமாயிருக்கா.
ஆமாம் ஆமாம்.
ரொம்பவே சிறப்பான விஷயம். இப்ப குழந்தைய வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு வரீங்க இல்லையா?
ஆமாம். நாங்கள் ஃப்ரைடே ஈவினிங் ஆனால் கோவிலுக்கு வருவோம். ஃபேமிலியோடு எல்லாருமே வருவோம்.
ரொம்ப நன்றி.
Thank you.
Nandini Nandini Nanda ಶರೀವನಿ ವಿಶ್ವರಲೂದಿನಿ ನಂದ ಶುಭೆ ವಿರಿಹರ ವಿಂದಿಶನೂದಿನಿ ವಾಸಿನಿ ವಿಶ್ವರ ರಾಶಿನಿ ವೈಷ್ಣವರೇ ಭಗವತಿ ವೈಷ್ಣವ ನುತ್ತನ ಭಕ್ತಿನಿ ನೂರಿಶ ವೈಷ್ಣಿನಿ ವೈಷ್ಣವರೇ ವಿರಿಹರ ವಿಂದಿಶನೂದಿನಿ ವಾಸಿನಿ ವಿಶ್ವರ ರಾಶಿನಿ ವೈಷ್ಣವರೇ.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
சென்னை Otteri யில பழைய வாழைமா நகர்ல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வேம்புலி அம்மன் திருக்கோயிலுடைய தல வரலாறை பத்தி கேள்விப்பட்டீங்கன்னா கோவில் வந்து எந்த ஆண்டுல கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே தெளிவா சொல்ல முடியல. பல நூறு ஆண்டு காலங்களா வந்து இங்க கோயில் இருக்கு, 80-70 வருஷங்களா வந்து நாங்க கோயில்ல வழிபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் சொல்றாங்களே தவிர இது எந்த ஆண்டுல தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா வந்து தெளிவா சொல்லப்படல. அம்மன் வந்து ஆரம்ப காலத்துல ஒரு கொட்டகையில ஓட்டு வீட்டுல தான் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. காலங்கள் மாற மாற பக்தர்கள் தான் வந்து இங்க கோயில் கட்டியிருக்காங்க.
ஆரம்ப காலத்துல இருக்கும்போது அம்மனுக்கு வந்து மண் சுவர்ல தான் கோவில் இருந்திருக்கு. ஊர்ல வந்து வெள்ளம் வரும்போதும் இல்லைன்னா அதிகப்படியா வந்து மழை பெய்யும் போது கூட ஊர்ல இருக்க மற்ற பகுதிகள் எல்லாமே வந்து பாதிப்படைஞ்சாலும் கூட கோவிலுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படல. கோவிலுடைய மண் சுவருக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படல. அன்றிலிருந்து இன்று வரைக்குமே வந்து அம்மன் மக்களை காப்பதா வந்து இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அம்மனுக்கு வந்து இங்க பால் குடம் எடுக்கிறது மிகவும் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. மற்ற கோயில்களை பால் குடம் எடுத்தா கூட வந்து அம்மன் கிட்ட போயிட்டு நம்மளால வந்து பக்தர்களால பால் அபிஷேகம் பண்ண முடியாது. ஆனா இந்த கோயிலோடைய சிறப்பு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பக்தர்கள் பால் குடம் எடுத்தாங்கன்னா பக்தர்களே அந்த பால் குடம் எடுத்துட்டு வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம பால் அபிஷேகம் செய்யும் போது நிறைய குழந்தைகள் வந்து பால் அபிஷேகம் செய்யறத வந்து உங்களால பார்க்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, பக்தர்கள் வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அம்மன் கிட்ட வந்து வேண்டிப்பாங்க. என்னுடைய குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதை சரி செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அப்படி சரி செஞ்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து நான் பால் குடம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. அதனால தான் பெரும்பாலான பக்தர்கள் அவங்களுடைய குழந்தைகளையும் கூட்டிட்டு வந்து குழந்தை சரியானதுக்கு அப்புறமா குழந்தைகளோட சேர்ந்து வந்து அவங்களும் வந்து பால் குடம் எடுத்துட்டு வராங்க. இது இன்னொரு சிறப்பு. இது வந்து இன்னொரு சிறப்பாகவும் இந்த கோயிலுக்கு வந்து பார்க்கப்படுது. அதையும் தாண்டி குழந்தை வன்மை இருக்கவங்களுக்கு வந்து குழந்தை பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து அம்மன் கிட்ட மனசார வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை இருக்கவங்க வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா அவங்களுக்கும் திருமணம் ஆகும். இந்த மாதிரி நம்ம மனசார என்ன வேண்டிக்கிட்டாலும் vembuli amman வந்து அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மன். ஸ்ரீ vembuli அம்மன் திருக்கோயிலுடைய தல வரலாறு மற்றும் சிறப்புகள் குறித்து கோவில் குருக்கள் அவர்கள் தெளிவாக விளக்குகிறார். வாருங்கள், அதனை கேட்டு வரலாம்.
ஹலோ, வணக்கம். என்னுடைய பெயர் வரதன். இந்த ஸ்ரீ vembuli amman கோவில் ஸ்ரீ பழைய வாழமா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ vembuli amman கோயில் நான் அர்ச்சகர். நான் 1984இல் இந்த அம்மா மட்டும்தான், கேட்குற அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. இது வந்து ஓலைக்கொட்டாவாக இருந்தது. அப்போ யாரும் வந்து அம்மாவை வந்து தரிசிக்க வரவில்லை. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவை இது பண்ணி எல்லாமே எல்லா சாமிகளும் நம்ம சந்நிதியில் இருக்காங்க. ஸ்ரீ vembuli amman இருக்காங்க, விநாயகர் பெருமான் இருக்கார், முருகப்பெருமான் இருக்கார், சிவன் இருக்காங்க, நாராயணி இருக்காங்க, அதேமாரி பெருமாள் இருக்காங்க, துர்கை அம்மன் இருக்காங்க, நாகாத்தம்மன் இருக்காங்க, நவகிரகமும் இருக்காங்க. ஸ்ரீ vembuli amman இந்த ஊருடைய கிராம தேவி. இந்த கிராம தேவின்றவங்க வந்து இந்த ஊருக்கு அப்போ வந்து கோயிலில் வந்து இதுவாக கிடையாது, ஓலை கொட்டா தான் இந்த ஊருக்குள்ளே. இது வந்து வாழைத்தோப்பு. இது வாழைத்தோப்பு இருக்கும்போது அந்த ஊருக்குள்ளே நடுவில் வந்து ஒரு கொட்டா, அந்த கொட்டாயில் இருந்து அப்போது அந்த காலத்தில் ஒரு 20-50 வருஷத்துக்கு முன்ன அந்த இடம் கொடுத்து அந்த அம்மாவை இங்கே கொண்டாந்து, இந்த அம்மா மட்டும்தான் இந்த கீழே அந்த vembuli amman மட்டும் இந்த நாகாத்தம்மா உருவ வச்சுருக்காங்களா, அவங்க மட்டும்தான் அங்கே கொண்டாந்து இங்கே சாபிதம் பண்ணுது. அப்படியே ஒரு ஒரு 20 வருஷம் 30 வருஷம் இந்த இதுவும் ஓலைக்கொட்டா தான் இருந்தது. ஓலைக்கொட்டா இருந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நாங்கள் எல்லாமே கும்பலாக சேர்ந்து இவங்களுக்கு வந்து இந்த மண்டபம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். 1908ல் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இந்த கோயில் வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ண பிறகு கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதுலேருந்து எந்த திருவிழா எந்த இதுவும் வந்து நம்ம எடுத்து செய்வது கிடையாது. இப்போ வந்து ஒரு 2-3 வருஷமாக வந்து ஆடி மாதம் திருவிழா நல்லா விமர்சனமாக பண்ணுவோம். அதோட சித்ரா பௌர்ணமி நல்லா பண்ணுவோம். சித்ரா பௌர்ணமி பண்ணுவோம். அதோட இந்த பௌர்ணமி பூஜை எல்லாமே நடக்குது. அமாவாசைக்கு வந்து அம்பாளை தொட்டில் போடுறோம். அமாவாசைக்கு வந்து அம்பாளை தொட்டில் போட்டு ஆராட்டுறோம். அவங்க என்ன வேண்டாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல அருளை தராங்க.
சென்னை Otteri பழைய வாழைமா நகரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வேம்புலி அம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருந்தோம். ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பால்குடம் எடுத்தாங்க, அதை பார்த்தோம். அம்மன் வந்து வீதி உலா வந்தாங்க, அதையும் கண்டு தரிசிச்சோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அம்மன் நிகழ்த்திய அற்புதமான மாற்றம் பற்றி சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீ வேம்புலி அம்மன் திருக்கோயிலுக்கு வந்து தரிசிச்சுட்டு போங்க. உங்க வாழ்க்கையிலும் சிறப்பான மாற்றங்கள் அம்மன் வந்து நிகழ்த்தி தருவாங்க. இத்துடன் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.